தூய்மை. நேரம் காலை 9 மணியை தொட்டுவிட்டிருந்தது. அவசர அவசரமாக கதவினை தாளிட்டு தனது கார் கதவினை திறந்த வேளை சட்டப்பையில் இருந்த கைத்தொலைபேசி ஒலித்தது. தெரியாத இலக்கத்திலிருந்து அழைப்பு வந்து கொண்டிருந்தது. பதிலளிக்கும் பொத்தானை அழுத்தினான். கொஸ்பிடலில் இருந்து கதைக்கிறோம், உங்களை ஐசியூ டாக்டர் அவசரமாக வந்து சந்திக்க சொல்கிறார், உடனே வாங்க என்ற செய்தி அவனுக்கு கிடைத்தது. உடனே வர்றன் என பதிலளித்தவன் பரபரப்போடு தனது காரை வைத்தியசாலை நோக்கி செலுத்தினான். வாரத்தின் முதல் வேலை நாள். அகிலன் சுமார் ஒரு வாரத்தின் பின் அலுவலகத்துக்கு செல்வதற்காக தயாராகி கொண்டிருந்தான். அவன் அரசு திணைக்களம் ஒன்றின் பதவியில் இருக்கின்றான். முன்பெல்லாம் அலுவலகத்திற்கு தயாராகும் போது சுறுசுறுப்புடன் காணப்படுவான். ஆனால் இன்று அந்த சுறுசுறுப்பு அவனை விட்டு விலகியிருந்தது. அலுவலகம் செல்வதற்கு துளியும் மனசு இடம் கொடுக்கவில்லை. இருப்பினும் அலுவலகம் சென்று தனது தொடர் விடுமுறைக்கு ஓய்வு கொடுத்துவிட்டு அலுவலகத்தின் அவசரமான பணிகளை ஆற்றி வர தீர்மானித்திருந்தான். கடந்த வாரம் முழுவதும் அவனது பொழுதுகள் ஊன் உறக்கமின்றி கரைந்து கொண்டிருந்தது. இன்று அன்புடனும் ஆதரவுடனும் உணவளித்து அவனை அலுவலகத்துக்கு வழியனுப்ப மனைவி சுவேதா வீட்டில் இருக்கவில்லை. திருமண பந்தத்தில் இணைந்த இத்தனை வருடங்களில் இன்றுதான் அவளது வழியனுப்புதலின்றி அலுவலகம் செல்ல தயாராகி கொண்டிருந்தான். அகிலனும் சுவேதாவும் திருமணமாகி அபி எனும் பெண் குழந்தைக்கு பெற்றோராகி இருந்தனர். குட்டி அழகு தேவதையாக வளர்ந்து வந்த அபி கடந்த வாரம் வருடம் 5 பூர்த்தி செய்திருந்தாள். அடுத்த வருடம் அபி பாடசாலை செல்ல உள்ளதால் 5வது பிறந்த தின கொண்டாட்டம் அவர்கள் வாழ்வில் பிரதானமாக இருந்தது. பிறந்த தினமும் கொண்டாடினார்கள். மறுநாள் நித்திரையிலிருந்து எழுந்து கொள்வது சிரமமாக இருந்தது. ஆனால் அது அலுவலக நாளாகவும் அகிலன் கட்டாயம் அலுவலகம் செல்ல வேண்டிய தேவையும் இருந்தபடியால் இருவரும் நேரத்துடன் எழுந்து விட்டார்கள். வழமையாக அப்பா அம்மாவுடனேயே அவி நித்திரை விட்டு எழுந்து விடுவாள். ஆனால் வழமைக்கு மாறாக இன்று உறங்கிக் கொண்டிருந்தாள். அலுவலகம் புறப்பட தயாராகிவிட்ட அகிலன் மகளை பார்த்து முத்தமிட்டு செல்ல அவளை நெருங்கிய போது திடீர் காய்ச்சல் அவளை பீடித்திருந்ததை உணர்ந்தான். காய்ச்சலுக்கு மருந்தெடுத்தார்கள். தொடர்ச்சியாக 3 நாட்கள் காய்ச்சல் இருந்தமையினால் இரத்த பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டாள். அவளை பீடித்திருந்தது சாதாரண காய்ச்சல் அல்ல, டெங்கு காய்ச்சல். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டாள். இன்றும் வைத்தியர்களின் கண்காணிப்பில் அவசர சிகிச்சை பிரிவில் அம்மாவுடன் இருக்கின்றாள். இதனால் வைத்தியசாலையும் வீடுமாக திரிந்து கொண்டிருந்தமையினால் அகிலன் கடந்த வாரம் முழுவதும் அலுவலகம் சென்றிருக்கவில்லை.
டெங்கு காய்ச்சல் என்பது மனிதர்களிடையே டெங்கு வைரஸால் ஏற்படும் ஒரு அயன மண்டல தொற்று நோயாகும். டெங்கு நுளம்புகள் செயற்கையாக நீர் தேங்கி நிற்கக்கூடிய பல்வேறு விதமான கொள்கலங்களுள் முட்டையிடுவதன் காரணமாக தமது இனத்தை பரப்புகின்றது. டெங்கு நோயை ஒழிக்க சாத்தியமானதும் இலகுவானதுமான முறை எப்போதுமே சூழலை தூய்மையாக வைத்திருத்தலும் சரியான முறையில் குப்பை கூளங்களை அகற்றுதலும் ஆகும். அரசாங்கம் சூழலை தூய்மையாக வைத்திருக்க தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்து சென்றாலும் பொதுமக்கள் ஒவ்வொருத்தரும் தமது பங்களிப்பை வழங்குவதே மிக மிக எதிர்பார்க்கப்படுகின்ற ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் இன்றும் பலர் தமது வீட்டு குப்பைகளை வீதிகளில் போடுகின்ற நிலைமைகளையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நாம் ஒவ்வொருவரும் வாராந்தம் ஒரு சில மணித்தியாலங்களை சூழல் சுத்தத்தினை பேண ஒதுக்குவோமாக இருந்தால் மனித வாழ்க்கைக்கு பெரும் சவாலாக அமைந்த டெங்கு நோயை எமது நாட்டிலிருந்து விரட்டியடிக்க முடியும் என்பதுதான் தெளிவான உண்மை. மகளின் நினைவுகளுடன் அலுவலகத்திற்கு தன்னை தயார்படுத்திய அகிலன் தனது வீட்டு சுவாமி அறையில் மகளுக்காக வேண்டி தரிசனத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த வேளை அழைப்பு மணி அவனை அழைத்தது. கதவை திறந்து எட்டி பார்த்தான். அபியின் பிறந்த தின கொண்டாட்டத்தை புகைப்படம் எடுத்தவர் கையில் ஆல்பத்துடன் நின்றிருந்தார். ஆவலுடன் ஆல்பத்தை பெற்றவன் இருக்கையில் வந்து அமர்ந்து கொண்டான். அபியின் ஒவ்வொரு அசைவுகளையும் புகைப்படங்களாக எடுத்திருந்தார்கள். தனது மகளை ரசித்தவாறு ஒவ்வொரு படமாக புரட்டி கொண்டிருந்தான். மகளின் துருதுரு பார்வையும் மனதை கொள்ளை கொள்ளும் அழகும் புகைப்படங்களில் மேலும் மெருகேறியிருந்தன. அவன் தன்னை மறந்து எல்லா புகைப்படங்களையும் பார்த்து ரசித்து முடித்துவிட்டு அலுவலகம் புறப்பட்ட வேளைதான் மருத்துவமனையில் இருந்து அழைப்பு வந்திருந்தது. கனத்த இதயத்துடன் மருத்துவமனையை வந்தடைந்து அவசர சிகிச்சை பிரிவில் நுழைந்தான். படபடப்பான மனதுடன் மருத்துவரிடம் வந்தான். உங்களோட மனைவிக்கும் டெங்கு நோய் ஏற்பட்டிருக்கு. இரண்டு பேரையும் கவனிக்கிறதுக்கு யாரையாவது ஒழுங்கு செய்ய வேண்டும் என மருத்துவர் சொன்னார். மருத்துவர் சொல்லி முடித்த வேளை அவன் இதயத்தில் ஏற்பட்டிருந்த வலி இன்னும் வேகமெடுத்திருந்தது. இதுவரை டெங்கு நோய்க்கு எதிராக தடுப்பூசி கண்டறியப்பட்டிருக்கவில்லை என்பதுடன் இது உயிர் ஆபத்துக்களை விளைவிக்கக்கூடிய ஒரு கொடிய நோய் என்பதனால் மேலும் பயம் அவனை ஆட்கொண்டது. சூழலை தூய்மையாக வைத்திருப்போம். டெங்கு நோயிலிருந்து உயிர்களை பாதுகாப்போம்.